ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பெருக்குத்தொடர் வரிசை Geometric sequence, அதில் இருக்கிற ஃபார்முலா சம்ஸ்லாம் பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். பொது வடிவம் A comma A R comma A R square comma A R cube comma etcetera A R power n minus one comma A R power n. பொது உறுப்புக்கு ஃபார்முலா வந்து T N equal to A R power n minus one. பொது விகிதம் formula R equal to T two by T one. இதுக்கு முன்னாடி வந்து கூட்டுத்தொடர் வரிசை ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மூணு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. அதில் எப்படி டிஃப்ரென்ஸ் பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா D equal to T two minus T one அப்படி போட்டு தான் இப்போ கண்டுபிடிக்கணும். இதில் வந்து R equal to T two by T one. Next தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள் அப்படின்னு அந்த கொஷின்லேயே வரும். அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா A by R comma A comma A R. Next தொடர்ச்சியான நான்கு உறுப்புகள் A by R cube comma A by R comma A R A R cube. இப்போ சம்ஸுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் சம் ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். ஒன் ஒன்பது கமா மூணு கமா ஒன்று கமா எக்ஸட்ரா என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பை காண்க. இதில் எயித்து உறுப்பு கேட்டிருக்காங்க. எயித்து உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? T N equal to A R power n minus one. இதான் ஃபார்முலா. கொடுத்துருக்க வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏ வந்து நைன், ஆரோட வேல்யூ கண்டுபிடிக்க டி டூ பை டி ஒன்னு போடணும். அப்போ மூணு பை ஒம்பது equal to one by three. ஆரோட value one by three. Formula வந்து T N equal to A R power n minus one. இதில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா டிஎன் ஏவோட வேல்யூ நைனு, ஆரோட வேல்யூ ஒன் பை த்ரீ, எட்டு என் வந்து எட்டு மைனஸ் ஒன்று இப்படி போட்டு அதில் இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோன்னா nine nine into one by three power seven வரும். இந்த மூணில் வந்து ரெண்டு மூணு இருக்கும். அந்த ரெண்டு மூணையும் அடிச்சிட்டோன்னா இங்கே வந்து செவனுக்கு பதிலாக ஃபைவ்னு வந்துடும். One by three power five இதான் ஆன்சர். டி எயிட்டோட value one by two forty three, three power five இது இப்போ மல்டிபிள் பண்ணி போட்டோன்னா two forty three. Next question பார்க்கலாம். ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு எழுநூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் பொது விகிதம் ரெண்டு எனில் அதன் பத்தாவது உறுப்பை காண்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டாவது உறுப்போட வேல்யூ என்னன்னு கொடுத்துட்டாங்க, பொது விகிதம் அதாவது ஆர் என்னன்னு கொடுத்துட்டாங்க ரெண்டு, பத்தாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. டி எயிட்டோட டி டி எயிட்டோட வேல்யூ எழுநூற்றி அறுபத்தெட்டு, ஆரோட வேல்யூ ரெண்டு. இப்போ வந்து பத்தாவது உறுப்போட வேல்யூ தானே கேட்டிருக்காங்க. அந்த பத்தாவது உறுப்பு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஏ தேவைப்படுது. அந்த ஏவை எதுலேருந்து கண்டுபிடிக்கலாம்னா எட்டாவது உறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, இது கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து A R power eight minus ஒன்னு எழுதி A R power seven equal to seven sixty eight. இது இப்படி ப்ரீஃபாக எழுதி வச்சுக்கணும். இது எழுதுனதுக்கு அப்புறமா இதுலேருந்து இந்த வேல்யூ வந்து இதில் வந்து ஆரோட வேல்யூ கொடுத்துருக்காங்கல்ல டூன்னு, இந்த டூவை போட்டு சாரி சாரி டூ அதில் வந்து சப்ஸ்டியூட்லாம் பண்ண வேணாம், இதையே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம். இந்த இந்த வேல்யூ அப்படியே எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு A R power seven equal to எழுநூற்றி அறுபத்தி எட்டுன்னு எழுதி அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ நமக்கு கண்டுபிடிக்க வந்து டி டென்னோட வேல்யூ தான். இந்த T ten equal to A R power nine எழுதலாமா? இந்த ஏஆர் பவர் நைனை வந்து A R power seven A R power வெறும் ஆர் டூ இதை பிரித்து எழுதலாமா? அப்போ ஏஆர் பவர் செவனோட வேல்யூ ஆல்ரெடி இங்கே இருக்குது, அந்த வேல்யூவை போட்டுக்கிட்டு ஆர் டூ ஆரோட வேல்யூ என்ன ரெண்டு, அப்போ அந்த ரெண்டை இங்கே எடுத்து போட்டுக்கலாம். சாரி, இந்த இடத்துல ஸ்கொயர் வரும், ஆருக்கு பக்கத்து ஆருக்கு மேலே இந்த இடத்துல ஸ்கொயர் வரும். டூ பவர் ஸ்கொயர்னு போட்டு அந்த நா டூ பவர் ஸ்கொயர் ஃபோர் வரும். ஃபோர் இன்ட்டு எழுநூற்றி அறுபத்தெட்டு அடித்து போட்டோன்னா இந்த வேல்யூ வந்துடும். டி பவர் டென்னோட வேல்யூ மூவாயிரத்தி எழுநூ மூவாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் நான்காவது உறுப்பு டூ பை த்ரீ மற்றும் அதன் ஏழாவது உறுப்பு பதினாறு பை எண்பத்தி ஒன்று எனில் அப்பெருக்குத்தொடர் வரிசையை காண்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர்த்தோட ஃபோர்த் உறுப்பு கொடுத்துருக்காங்க டூ பை த்ரீன்னு, ஏழாவது உறுப்பு பதினாறு பை எண்பத்தொன்னுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கேட்டிருக்கிறது அந்த பெருக்கு தொடர் வரிசையே காணணும். இப்போது A comma A R comma A R square அந்த மாதிரி இருக்க வேல்யூவை அதை கா கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்க நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவைன்னா ஆர் தேவை, ஏ தேவை. இதில் வந்து நான்காவது உறுப்புன்னு கொடுத்துருக்காங்கல்ல, கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். டி ஃபோரோட value two by three, T செவனோட value பதினாறு பை எண்பத்தி ஒன்று. அதை வந்து இப்படி எழுதிக்கலாமா? A R power three A R power six இப்படி எழுதிக்கிட்டு இது ரெண்டுத்தையும் வந்து டிவைட் பண்ணும். ஈக்குவேஷன் டூவை ஈக்குவேஷன் ஒன்னால் டிவைட் பண்ணால் T seven by T four equal to A R power six by A R power three equal to இந்த வேல்யூ எடுத்து போட்டு டிவைட் பண்ணணும்னா இது பண்ணோன்னா இதில் வந்து மேலே ஆறு ஆறு பவர் ஆறு இருக்கா, அதில் மூணு போயிடும். இதில் இருக்க பேலன்ஸ் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு பேலன்ஸ் இதில் வந்து ஆர் க்யூப் மட்டும்தான் இருக்கும். ஆர் க்யூப்பை போட்டு இப்படி அடித்து இப்படி போட்டோன்னா இந்த வேல்யூ எடுத்து இங்கே எழுதிட்டு அடித்து போட்டோன்னா எயிட் பை டுவெண்ட்டி செவன் வரும். இங்கே ஆர் க்யூப்னு இருக்குல்ல, இந்த இதில் இதை வந்து க்யூப் பண்ணு. க்யூப் பண்ணால் ரெண்டு க்யூப் எட்டு, மூணு க்யூப் இருபத்தேழு. அப்போ ஆரோட வேல்யூ டூ பை த்ரீ. இது கண்டுபிடிச்ச உடனே கொஷின் முடிஞ்சல. இவங்க கேட்டிருக்க கொஷினே அந்த லைனை போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போது ஆர் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏ தேவை. ஏக்கு வந்து என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட் ஈக்குவேஷன் இருக்குல்ல, இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, இந்த ஈக்குவேஷனில் போய் ஆரோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும். ஆரோட வேல்யூ அதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணால் A two by three power three equal to two by three. இதை போட்டோன்னா இந்த two by three power three வந்து இந்தாண்ட போயிடுச்சுன்னா த்ரீ பை டூன்னு மாறிடும். அப்படி மாறினதுனால இப்படி எழுதியிருக்காங்க. இப்படி எழுதுனதுக்கப்புறம் இதை அடிச்சு போட்டோன்னா நைன் பை ஃபோர்னு வரும். ஏவோட வேல்யூ நைன் பை ஃபோரு, ஆரோட வேல்யூ டூ பை த்ரீ. இப்போ வந்து ஏவோட வேல்யூ வச்சு ஏவோட வேல்யூ ஃபஸ்ட்டு இதில் என்ன கேட்டிருக்காங்க, பெருக்கு தொடர் வரிசையே காண்கன்னு கேட்டிருக்காங்க. பெருக்கு தொடர் வரிசையை காண்கன்னா அந்த வரிசை என்னதுன்னா A comma A R comma A R square comma A R cube comma etcetera அப்படின்னு வரும். இப்போ இந்த ஏவோட வேல்யூ நைன் பை ஃபோர்னு போட்டுடலாம்.
ஆரோட வேல்யூ டூ பை த்ரீ. இந்த இடத்துல வந்து டூ பை த்ரீ. ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ போட்டுட்டு ஏவோட value nine by four A, அப்புறம் ஆர் ஏ ஆர் ஸ்கொயர் இப்படின்னு போட்டு எழுதணும். இதுதான் இந்த கணக்கோட ஆன்சர். அவ்வளோதான். நெக்ஸ்ட் கணக்கு பார்க்கலாம். X plus six comma x plus twelve மற்றும் எக்ஸ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் என்பன ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகள் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது ஒரு பெருக்குத்தொடர் வரிசைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டு அதோட எக்ஸோட வேல்யூ கேவோட வேல்யூ அந்த மாதிரிலாம் கொடுக்க சொன்னால் நம்ம வந்து பொது வித்தியாசத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். டி வேல்யூ இது கூட்டுத்தொடர் வரிசைனா டி வேல்யூ வச்சு போடணும், பெருக்கு தொடர் வரிசைனா ஆர் வேல்யூ வச்சு போடணும். இப்போ ஆர்னா என்ன வரும்? R equal to T two divided by T one வரும். இங்கே அதே தான் வச்சு போட போகிறோம். இங்கே கொடுத்துருக்க மூணு மூணு தொடர் வரிசை இதுதான். இதில் வந்து இதை ஃபஸ்ட்டு மேலே போட்டுட்டு divided by six equal to x plus fifteen divide by x plus twelve இப்படி போட்டு இதை சிம்பிளிஃபை பண்ணணும். இதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு இதை இங்காண்ட கிராஸ் மல்டிபிள் ஆகிடுமா? கிராஸ் மல்டிபிள் ஆனப்போ இந்த ஸ்கொயர் ஆகிடும். இது இப்படி இருக்கும். இந்த ஸ்கொயரை ப்ரீஃபாக எழுதிட்டு இதை உள்ளே மல்டிபிள் பண்ணி எழுதிட்டு இதை இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணிகிட்டே வந்தோம்னா லாஸ்ட்டாக வந்து எக்ஸோட ஆன்சர் கிடச்சிடும். எக்ஸோட ஆன்சர் மைனஸ் எயிட்டீன். இதுதான் இந்த கொஷினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், ஒன்று கமா ரெண்டு கமா நாலு கமா எட்டு கமா எக்ஸட்ராவில் ஆயிரத்தி இருபத்தி நாலு என்ற உறுப்பு இப்பெருக்கு தொடரில் எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்படி ஒரு பெருக்கு தொடர் வரிசை இருக்குது, ஒன்று கமா ரெண்டு கமா நாலு கமா எட்டுன்னு. இதில் வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலாவது உறுப்பு வந்து எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. என்னு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்னென்னா கொடுத்துருக்கிறதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். முதல்ல ஏ வந்து ஒன்று, ஆர் வந்து ரெண்டு, டிஎன் ஃபார்முலா வச்சு ஏஆர் பவர் என் மைனஸ் ஒன்று. அதில் வந்து இப்போ வந்து ஏவுக்கு வந்து ஒன்று போட்டுக்கலாம், ஆருக்கு வந்து டூ போட்டுட்டு மேலே என் மைனஸ் ஒன்று. இதோட வேல்யூ தானே மொத்த வேல்யூ ஈக்குவல் டு ஆயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எழுதிக்கிட்டு இதை வச்சுட்டு இப்போ இந்த டூ ஒன்று ஒன்று இருந்தாலும் ஒன்று இல்லாட்டி ஒன்று இல்லை, அதை அப்படியே விட்டுட்டு திரும்பி டூ பவர் என் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஆயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது எந்த பவரில் வரும்னா டூ பவரில் வரும். ரெண்டை பத்து டைம் போட்டோன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு வரும். அதனால் ஆயிரத்தி இருபத்தி நாலுன்னு அப்படி எழுதி வச்சுட்டு டூ பவர் என் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு டூ பவர் டென்னு. கீழே பேஸ் ரெண்டு சமமாக இருந்தால் மேலே இருக்கிறத ஈக்குவலாக எடுத்துக்கலாம். அப்படி ஈக்குவலாக எடுத்துக்கும் போது n minus one equal to ten அப்படி எடுத்து எழுதணும்னா n equal to ten plus ஒன்றுன்னு ஆகும். என்னோட value ten ten plus one வந்து லெவன். அப்போ என்னோட வேல்யூ லெவன். அப்போது இந்த இதில் வந்து இந்த கொஷினில் ஆயிரத்தி இருபத்தி நாலாவது உறுப்பு வந்து பதினாலு பதினொன்றாவது உறுப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த சம்மு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
அடுத்த கொஷின், நூற்றி அறுபத்தி ரெண்டு கமா ஐம்பத்தி நாலு கமா பதினெட்டு கம் பதினாலு பதினெட்டு கமா எக்ஸட்ரா மற்றும் ரெண்டு பை எண்பத்தி ஒன்று கமா ரெண்டு பை இருபத்தி ஏழு கமா ரெண்டு பை ஒம்பது கமா எக்ஸட்ரா ஆகிய பெருக்குத்தொடர் வரிசைகளின் எண்ணாவது உறுப்பு சமம் எனில், என் சமம் எனில் எண்ணின் மதிப்பென்ன? இது ரெண்டுத்துக்குமே எண்ணாவது உறுப்பு சமம் தான். அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு குடு ரெண்டு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துருக்காங்களா, அந்த ரெண்டுத்தையும் எழுதி ஏ ஒன் என்ன ஆர் ஒன் என்னன்னு எழுதிக்கணும். இங்கே ஏ டூ என்ன, இங்கே ஏ டூ என்ன ஆர் டூ என்னன்னு எழுதிக்கணும். எழுதிட்டு ஃபஸ்ட்டு என்னோட வேல்யூ சமனாலே ஃபார்முலா படி தான் வரணும். A A R A R power n minus ஒன்று equal to A R power n minus ஒன்று. இங்கே அதை தான் எழுதியிருக்கோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு செகண்டுங்கிறதுனால A A one R one power n minus one, A two R two power n minus ஒன்று எழுதியிருக்கோம். இதில் அந்த வேல்யூவெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிகிட்டே வந்தோன்னா கடைசியாக சிம்பிளிஃபை பண்ணோன்னா என்னோட வேல்யூ ஃபைவ்னு கிடைக்கும். அதான் ஆன்சர். என் சமம் தான் ரெண்டுத்துக்கும். அந்த என் என்ன வேல்யூனா அஞ்சு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் உ முதல் உறுப்பு மூணு மற்றும் ஐந்தாவது உறுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி எனில் அதன் பொது விகிதம் என்ன? இதில் வந்து ஃபஸ்ட்டு உறுப்பு வந்து மூணுன்னு சொல்லியிருக்காங்க, அஞ்சாவது உறுப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதோட பொது விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கொடுத்துருக்கிறதெல்லாம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஏ வந்து த்ரீன்னு எழுதிக்கணும். டி ஒன் டி ஒன் அதில் த்ரீ தானே. ஏ த்ரீயாக இருந்தால் ஃபஸ்ட்டு இருக்கிற உறுப்பு தானே டி ஒன்னுன்னு எடுத்துக்கணும். T one three. T five வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ டி ஃபைவ் ப்ரீஃபாக எழுதுனா எப்படி வரும்? ஃபார்முலா படி எழுதுனா A R power four, A R power four இருக்கட்டு ஆ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் வந்து இந்த ஏ த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த த்ரீ வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். இந்த இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும் ஏவோட value. A three three R power four equal to ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ அந்த த்ரீ கீழே வந்துருச்சுன்னா இதை அடிச்சு போட்டோன்னா அறநூற்றி இருபத்தஞ்சுன்னு வரும். எத்தனை அறநூற்றி இருபத்தி எதை இங்கே வந்து ஆர் பவர் ஃபோருன்னு இருக்கா, அப்போ வந்து இதையும் வந்து இது எதோட ரூட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ அஞ்சு நாலு டைம் போட்டு பெருக்குனா அறநூற்றி இருபத்தஞ்சு வந்துடும். இப்போ ஆரோட வேல்யூ அஞ்சு. இதில் பொது பொது விகிதம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஆர் ஆர் ஈக்குவல் டு அஞ்சு. இதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு மற்றும் ஆறாவது உறுப்பு ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு எனில் பன்னெண்டாவது உறுப்பை காண்க. ஒன்பதாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க, ஆறாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க, பன்னெண்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. இப்போது இதில் வந்து ஒன்பதாவது உறுப்பை எடுத்து எழுதி ஈக்குவேஷன் ஒன்று, ஆறாவது உறுப்பை எடுத்து எழுதி ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணோன்னா ஆரோட value R R cube equal to twenty seven கிடைக்கும். அப்போ டுவெண்ட்டி செவன் எதோட கியூபு? மூணோட. அப்போ ஆர் ஈக்குவல் டு த்ரீன்னு ஆன்சர் வந்துடும். நமக்கு கேட்டிருக்கிறது என்ன? பன்னெண்டாவது உறுப்பை தானே கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஆர் வேல்யூ கிடச்சிச்சு. அந்த பன்னெண்டாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா ஏவோட வேல்யூவும் கண்டுபிடிக்கணும். அதனால் இந்த ஆறாவது ஆர் வேல்யூ இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் ஈக்குவேஷன் டூவில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா ஏவோட வேல்யூ அதுலேருந்து கிடச்சிடும். ஏவோட வேல்யூ அப்போ அஞ்சு. இந்த அஞ்சு எடுத்துகிட்டு போய் அஞ்சையும் ஆர் ஈக்குவல் டு மூணு, ஏ ஈக்குவல் டு அஞ்சு, இது ரெண்டுத்தையும் டுவெல்த்து உறுப்பு பன்னெண்டில் போடணும். T twelve equal to A R power eleven, அதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா டி டுவெல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். எண்பத்தெட்டு எட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சுங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுக்குறது கொஷின் இல்லை, இதுவும் ஒரு ஃபார்முலா தான். இப்போ வந்து உறுப்பு ஃபார்முலா பார்த்தோம், பொது வடிவம், பொது வடிவம், பொது உறுப்பு, பொது விகிதம், தொடர்ச்சியான மூணு உறுப்பு, தொடர்ச்சியான நாலு உறுப்பு, அந்த மாதிரி ஃபார்முலாஸ் பார்த்தோம். இப்போ வந்து ஆறை வச்சு ஃபார்முலா, இந்த தொட பெருக்கு தொடர் வரிசைகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வரும்ல, அந்த ஃபார்முலா பார்க்க போகிறோம். அதில் வந்து மூணு ஃபார்முலா இருக்குது. ஆர் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதான் formula. S N equal to N A, என்னையும் ஏவையும் பெருக்கி போட்டால் ஆன்சர் வந்துடும். இதே R equal to R not equal to ஒன்னாக இருந்துச்சுன்னா S N equal to A into R power n minus one divided by R minus ஒன்று. அப்படி இல்லைன்னா S N equal to A into one minus R power n divided by one minus R. இந்த ரெண்டு ஃபார்முலா எதுக்குன்னா ஆரோட வேல்யூ ஒன்றை விட ஆரோட வேல்யூ ஒன்றை விட பெருசாக இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலாவும், ஆரோட வேல்யூ ஒன்றை விட சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு ஆரோட வேல்யூ மைனஸ் ஒன்றுக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் நடுவில் இருந்துச்சுன்னா இந்த formula S N equal to A by one minus R. அதில் சம்ஸ் பார்க்கலாம் இந்த மாடல் கொஷின்ஸில். ஃபஸ்ட் கொஷின் அதில் பதினாறு மைனஸ் நாற்பத்தெட்டு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா என்ற பெருக்கு தொடரில் உள்ள முதல் இருபத்தஞ்சு உறுப்புகளின் கூடுதல் காண்க. முதல் இருபத்தஞ்சு உறுப்புகளோட கூடுதல் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சு உறுப்புகள்னு சொல்லிட்டாங்களா, அப்போ அதான் என். என் ஈக்குவல் டு ஏ இருபத்தி இருபத்தஞ்சு, ஏ வந்து பதினாறு, ஆரோட வேல்யூ வந்து மைனஸ் மூணு, அது வந்து ஒன்றுக்கு ஈக்குவலாக இல்லை. அப்போ அதுக்கு ஒன்றுக்கு ஈக்குவலாக இல்லைன்னா என்ன ஃபார்முலானா S N equal to A into one minus R power n divided by one minus R. இது ஒன்றை விட சின்னதாகவும் இருக்குது, அதனால இந்த ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டேன்னா ஆன்சர் வந்துடும். The answer. Next question, A equal to ரெண்டு, டி சிக்ஸ் ஈக்குவல் டு நானூற்றி எண்பத்தி ஆறு, என் ஈக்குவல் டு ஆறு என்ற பெருக்கு தொடரின் எஸ்என் காண்க. அதாவது கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போனா டி சிக்ஸோட வேல்யூ என்ன? A R power five equal to நானூற்றி எண்பத்தி ஆறு. அதில் வந்து ஏவோட வேல்யூ இருக்கா? ஏவோட வேல்யூ டூ. அந்த டூவை இங்கே போட்டு இந்த டூ கீழே டிவைடட் ஆச்சுன்னா இது என்னென்னு அடித்து போட்டோன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு. இரநூத்தி நாற்பத்தி மூணு எத்தனை டைம் எது எந்த ரூட்குள்ளே வரும்னா மூணு. மூணை வந்து அஞ்சு டைம் போட்டால் இரநூத்தி நாற்பத்தி மூணு வரும். இந்த ஆரோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, ஆர் ஈக்குவல் டு மூணுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் அந்த மூணு வந்து ஒன்றை விட பெருசு, ஒன்றுக்கு ஈக்குவலாக இல்லை. அப்போ அதுக்கு வந்து ஃபார்முலா வந்து இந்த ஃபார்முலா தான். S N equal to A into R power n minus one divided by R minus one. இந்த ஃபார்முலாவில் போய் சப்ஸ்டியூட் பண்ணி போட்டோன்னா த்ரீ பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்று இப்படிலாம் வந்து த்ரீ பவர் சிக்ஸோட வேல்யூ என்னென்னா எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. அதில் ஒன்று கழிச்சோன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு. இதான் answer. Next question, A equal to ரெண்டாயிரத்தி நானூறு, ஆர் ஈக்குவல் டு மைனஸ் மூணு, என் ஈக்குவல் டு அஞ்சு என்ற பெருக்கு தொடரின் எஸ்என் காண்க. இதுலேயும் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆரோட வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு பார்க்கணும். ஆரோட வேல்யூ ஒன்றுக்கு ஈக்குவலாக இல்லை, அதுவும் ஒன்றை விட கம்மியாக இருக்குது. அப்போ இந்த formula S N equal to A into one minus R power n divided by one minus R. அந்த ஃபார்முலாவில் கொடுத்துருக்க ஏவோட வேல்யூ, ஆரோட வேல்யூ, என்னோட வேல்யூ இதெல்லாம் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணோன்னா பண்ணி கடைசியாக கொண்டு வந்தோன்னா இந்த ஆன்சர் வந்துடும், எஸ்என்னோட வேல்யூ வந்துடும். Next question, A equal to three, T eight equal to முந்நூற்றி எண்பத்தி நாலு, என் ஈக்குவல் டு எட்டு என்ற விவரங்கள் கொண்ட பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க. இதுலேயும் எஸ்என் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து டி எயிட்டோட வேல்யூ வந்து முந்நூற்றி எண்பத்தி நாலு. அதை எப்படி எழுதுனான்னா ஏஆர் பவர் செவன் அதில் போட்டு ஏவோட வேல்யூ இங்கே கொடுத்துருக்காங்க த்ரீ. அந்த த்ரீ எடுத்துகிட்டு வந்து இங் இங்கே த்ரீ போட்டு அந்த த்ரீ கீழே வந்துடும். இதை அடித்து போட்டோன்னா நூற்றி இருபத்தெட்டு. இந்த நூற்றி இருபத்தெட்டு வந்து எதோட ரூட்டில் இருக்குன்னா ரெண்டாவது ரூட்டு. ரெண்டை வந்து ரெண்டை ஏழு டைம் போட்டு அடித்தோன்னா நூற்றி இருபத்தெட்டுன்னு வரும். அப்போ ஆர் ஈக்குவல் டு டூன்னு வந்திருக்கு. ஆர் ஈக்குவல் டு டூனா அது ஒன்று விட பெருசு, ஒன்றுக்கு not equal to, ஆனால் ஒன்றை விட பெருசு. அப்போ இந்த formula S N equal to A into R power n minus one divided by R minus one. அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி வேல்யூ போட்டோன்னா எஸ்என்னோட வேல்யூ வந்து எஸ் எயிட்டோட வேல்யூ எழுநூற்றி அறுபத்தஞ்சுன்னு வந்துடும். Next question, A equal to அஞ்சு, ஆர் ஈக்குவல் டு மூணு, என் ஈக்குவல் டு பன்னெண்டு என்ற விவரங்கள் கொண்ட பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க. இதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பெருக்கு தொடரை கூடுதல் தான், எஸ்என் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஆரோட வேல்யூ த்ரீ, இது வந்து ஒன்றுக்கு ஈக்குவலாகவும் இல்லை, ஒன்றை விட பெருசாக இருக்குது. அப்போ S N formula S N equal to A into R power n minus one divided by R minus one. இந்த வேல்யூவில் இதெல்லாம் போய் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா இந்த ஃபார்முலாவில் எஸ்என்னோட மதிப்பு கண்டு கண்டு கண்டுபிடிச்சிடலாம். Next question, ஒம்பது கமா மூணு ஒன் ஒம்பது கமா மூணு கமா ஒன்று எக்ஸட்ரா என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் எட்டாவது உறுப்பு காண்க. இதில் எட்டாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. ஏ வந்து ஒம்பது, ஆர் வந்து one by three, three by nine அடித்தா ஒன் பை த்ரீ. எட்டாவது உறுப்பு தானே. T eight equal to A R power n minus ஒன்று. அதில் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணனா ஒம்பது into one by three power eight minus ஒன்று. அதை அடிச்சு போட்டோன்னா one by two forty three. இதுதான் ஆன்சர் இந்த கொஷினுக்கு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். Three plus one plus one by three plus etcetera infinity என்ற தொடரின் கூடுதல் காண்க. இதுக்கு தான் அந்த ஒரே ஒரு ஃபார்முலா இருக்கும்ல, அந்த ஃபார்முலா. ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கதை எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ த்ரீயாக இருக்குது, ஆரோட வேல்யூ ஒன் பை த்ரீ. முடிவு முடிவுறு முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல் இன்ஃபினிட்டின்னு வந்திருக்கல்ல, அதுக்கு ஃபார்முலா வந்து A by one minus R. இதான் ஃபார்முலா. அந்த கொடுத்துருக்க வேல்யூ இதில் எடுத்து போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி போட்டோன்னா ஆன்சர் வந்துடும். இந்த சம் கொஞ்சம் முக்கியம் தான், நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதான் ஆன்சர். இதோட பெருக்குத்தொடர் வரிசை எல்லா சம்ஸையும் நம்ம பார்த்தாச்சு. பெருக்குத்தொடர் வரிசை முடிஞ்சிருச்சு. Thank you friends.